இன்றைக்கி நாம் வாயில் வச்சதும் கரையக்கூடிய ஹெல்தியான ஸ்நாக் ரெசிபி எள்ளு உருண்டை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கப் எள்ளு எடுத்துருக்கோம். நல்லா ஒரு பேனில் சேர்த்துட்டு பொன்னிறம் பொரிஞ்சு வர மாதிரி வறுத்து எடுத்துக்கிறோம். ஒரு கப் எள்ளுக்கு அரை கப் வேர்க்கடலை எடுத்துருக்கோம். எடுத்து வறுத்துட்டு தோல் நீக்கி எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம எடுத்த எள்ளை ஒரு மிக்சி ஜாரில் வறுத்து வச்சுருந்த எள்ளை சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிக்கிறோம். இப்போ நம்ம அரை கப் வேர்க்கடலையை சேர்த்து அரைச்சிக்கிறோம். அரைச்சதுக்கப்புறம் ஒரு கப் எள், அரை கப் வேர்க்கடலைக்கு ஒரு கப் வெல்லம் எடுத்துருக்கோம். துருவின வெல்லம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சோம் பார்த்திங்கன்னா இது மாதிரி இருக்கும். நல்லா சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா உங்கள் குழந்தைங்க வேணுங்கிறப்ப லைக் பண்ணி எடுத்து சாப்பிடுவாங்க. ஹெல்தியான எள்ளுருண்டை ரெடி. நீங்களும் இது போல் உங்கள் கிட்ஸுக்கு செய்து கொடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.